மக்களே, ஒரு சம்பவம் ஒன்று ஏற்பட்டு போச்சு. என்ன சம்பவம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்பட்டது நம்ம காருக்கு தான், பாதிக்கப்பட்டது நம்மளோட கார் தான். ஸோ நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஒரு வில்லேஜ். இங்கே சுற்றி வந்து ஜாப்பனீஸ் கம்யூனிட்டி தான் இருக்காங்க. நம்ம இந்தியன்ஸோ வேறு யாரும் வந்து இங்கே கிடையாது. எந்த ஃபாரினரும் வந்து இந்த கம்யூனிட்டிக்குள்ளே கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம காருக்கு இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. சரிங்க, சம்பவம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வந்து நம்ம கார் இந்த செடிங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த செடிங்களை கிராஸ் பண்ணி தான் வரும். வரும்போதே ஆனால் குச்சிங்க மாதிரி நீட்டிகிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கன்னா வந்து சின்ன கீரல் வந்து வரும். அதனால வந்து நான் பெருசாக கீரலுங்க காரில் இருந்ததுன்னா நான் கண்டுக்க மாட்டேன். பட் ஆனால் இந்த கீரல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இது இப்படியே போகுது பாருங்கள். இதை பாருங்கள். ஸோ இப்படியே இதை போகுது, வெள்ளை கலரில் தெரியுது இல்லைங்களா. ஸோ அப்படியே போய் அதோட சேர்த்து இந்த விரலும் வந்து அப்படியே சேர்ந்து போயிருக்கு பாருங்கள். விரலோடு வச்சு அப்படியே கீறி இருக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட்டாக இது பாருங்கள், எவ்வளோ வெள்ளை கலரில் ஒரு கோடு போகுது பாருங்கள். ஸோ இதோட நின்று இருந்தால் கூட எதனா குச்சி கூட பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாருங்கள், அப்படியே இங்கே வந்து நின்றுட்டு இது மேலேருந்து இங்கே ஒரு கோடு, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா கையில் வச்சு நர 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 நரன்னு கிறுக்கியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கம்யூனிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக இருக்கேன். இந்த மாதிரி ஏற்பட்டது முதல் முறை. அதுவும் காரை நான் வீட்டில் நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு அப்படின்றது ரொம்ப கிளியராக வந்து என்னால் மானிட்டர் பண்ண முடிஞ்சுது. எப்படி நான் கிளியராக சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று 2 மணிக்கு என் ஒய்ஃப் எடுத்துன்னு போயிட்டு ஸ்டேஷனில் விட்டுட்டு வீட்டுக்கு ஒரு 2:45 எடுத்துன்னு வந்து காரை நிறுத்தினேன். நிறுத்திட்டு காரை நான் எங்கேயுமே வெளியில் எடுக்கல. சாயங்காலம் ஒரு 5 மணிக்காக காரை வெளில எடுக்கலாம் அப்படின்னு வந்து நான் டோரை திறக்கும்போது கிளியராக வந்து இதை நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறேன், யாரோ கிறுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி ஸ்க்ராச்சஸ் ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணோம். போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சாயங்காலமே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவரும் வந்தார். வந்து பார்த்துட்டு எந்த ஸ்க்ராச்சஸ் எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு டாக்குமெண்டேஷனாக. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ராச்சஸ் எவ்வளோ லென்த்துக்கு போட்டிருக்காங்க அப்படின்றத டேப் வச்சுலாம் மெஷர் பண்ணார். மெஷர் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே உங்கள் ஏரியாவில் எங்கேயுமே வந்து கேமரா வந்து போகன் கேமரா அப்படின்னுவாங்க, சிசிடிவி சர்வேலன்ஸ் கேமரா வந்து கிடையாது. ஸோ அதனால் ஆளுங்க யாருன்றதை என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் நாங்கள் ஒன்று பண்ணுறோம், ரெகுலராக வந்து பெட்ரோலை வந்து உங்கள் ஏரியாவுக்கு வந்து நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ மதியத்துலேயும் வந்து பெட்ரோல் வர மாதிரி பண்ணுறோம், நைட்டு மட்டும் இல்லாமல் அப்படின்னு வந்து சொன்னார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் கிட்டேருந்து இந்த எந்த விதமான சர்டிஃபிகேட் நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியாது. சரிங்க, இது டேமேஜுக்கான காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு வந்து இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு போய் கேட்டால் எனக்கு கொடுத்த எஸ்டிமேட் வந்து 1,50,000 ஜப்பானிய யென். நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட ஒரு 90,000 ரூபாய் கிட்ட ஆகும். இது என்னோட பாக்கெட்லேருந்து போடணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அப்போ தான் அதில் தான் வந்து நான் ஒண்டர்ஃபுல்லாக ப்ளே பண்ண விஷயம். ஏன்னா இந்த மாதிரி எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் என் கையிலேருந்து 10 ரூபா போடக்கூடாது அப்படின்றதுக்காக என்னோட இன்சூரன்ஸை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நான் போட்டு வச்சிருக்கேன் ஜப்பானில். அப்படி என்ன நான் போட்டு வச்சிருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஷாரியோ ஹோக்கேன் அப்படின்னுவாங்க. அதாவது கார் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கான இன்சூரன்ஸ் வந்து எல்லாருமே வந்து போடுவாங்க. பட் ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த நார்மல் ஷாரியோ ஹோக்கனில் வந்து கவர் ஆகாது. அது என்னென்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புயல் அடிக்குது, புயல்னால உங்களோட வாகனம் இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படுது, நிறுத்தி வச்சிருக்கீங்க, திடீர்னு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ரிவர்லேருந்து தண்ணி உள்ள ஊருக்குள்ளே வந்து அது மூலியமாக காரு டேமேஜ் ஆகுது, வாட்டர் டேமேஜ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான அந்த ஷாரியா ஹோக்கனில் கவர் ஆகாது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன்னா இதெல்லாம் ஆட் ஆன்ஸாக வந்து நான் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அதில் நான் இன்னொரு ஒரு 2 ஆட் ஆனும் போட்டு வச்சிருந்தேன். அதில் முக்கியமானது என்னென்னா, என் கார்லேருந்து எதனா பொருள் திருடு போச்சுன்னா அதனுடைய வேல்யூ ஒரு ஃபிக்ஸடு வேல்யூ நான் வந்து வச்சிருக்கேன். அந்த வேல்யூக்குள்ளே இருக்கிற பொருள் திருடு போச்சுன்னா அதை வந்து நான் ஃபுல்லாக கேஷாக வாங்கிக்க முடியும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கிட்ட இருந்து. ஸோ இன்னொரு முக்கியமான ஒரு ஆட் ஆன் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட காருக்கு யாராவது நம்ம காரை டேமேஜ் பண்ணிட்டாங்க தேர்ட் பார்ட்டி, அந்த யாருன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் அதையும் வந்து என்னோட இன்சூரன்ஸ் வந்து கவர் பண்ணுற மாதிரியான ஒரு ஆட் ஆன் ஒன்று இருக்குங்க. ஸோ அதுவும் வந்து நான் போட்டிருக்கிறேன். ஸோ அந்த ஒரு காரணத்தினால இப்போ இந்த 1,50,000 ரூபாய் எனக்கு ஏற்படக்கூடிய செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஹிக்கினிகே அப்படின்வாங்க. அதாவது யாரோ வந்து என் காரை டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஸோ யாருன்ற பார்ட்டியை கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த இன்சூரன்ஸ் வந்து என்னோட காரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். என்னப்பா ஜப்பானை பற்றி ரொம்ப சேஃபான ஒரு கம்யூனிட்டின்னு சொன்னீங்க, என்ன இந்த மாதிரிலாம் நடக்குது உனக்கு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துலையுமே ஒரு 99 பேர் நல்லா இருக்காங்கன்னா ஒருத்தர் இல்லை ஒரு 2-3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏடா கூடம் பிடிச்சவங்க இருக்க தான் செய்வாங்க. அது நம்ம கம்யூனிட்டின்னு இல்லை, எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் உலகத்தில் ரொம்ப டாப் கம்யூனிட்டியாக இருந்தாலும் அங்கேயுமே வந்து இந்த மாதிரியான ஏடா கூடம் பிடிச்ச மக்கள் வந்து இருக்க தான் செய்வாங்க. ஸோ முதல்ல இந்த ஒரு பிரச்சனைக்கான காரணம், இங்கே குழந்தைங்க வந்து யாருன்னா விளையாடுவாங்க. ஸோ அவங்க ஒருவேளை வந்து தெரியாமல் கிறுக்கி இருந்திருக்கலாம். ஸோ இது என்னோட அசம்ஷன் தான். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யாராவது அடல்ட் வேணும்னே வந்து நம்மளை வம்பு கிழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியும் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸும் இந்த நாட்டில் வந்து இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம எந்த அளவு உஷாராக இருக்கிறோம் அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு செக்யூரிட்டி கேமரா போட்டு மானிட்டர் பண்ண போகிறேன். ஸோ ஃபியூச்சரில் வந்து இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு, அப்படியே நடந்தாலும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு செக்யூரிட்டி கேம் தான் வந்து கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றும்னு நினைக்கிறேன். சரி, ஓகேங்க. இந்த ஒரு காணொலி மூலியமாக எதனா ஒரு சின்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, இன்சூரன்ஸோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். Bye bye.